rohitsharma ஃபார்முக்கு வந்தா எதிரணிக்கு கேம் முடிந்ததுன்னு அர்த்தம். ஹார்திக் பாண்டியாவின் புகழாரம். சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் rohitsharma சிறப்பாக ஆட்டத்திற்கு ஏற்றாற்போல ஆடி மும்பை அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றினார். மேலும் ஆட்டநாயகன் விருது வென்றார். இந்த ஆட்டம் குறித்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹார்திக் பாண்டியா கூறியதாவது: rohitsharma எங்களது அணிக்கு மிகவும் முக்கியமான வீரர். அவர் ஆட ஆரம்பித்தால் எதிரணிக்கு வெற்றி வாய்ப்பே கிடைக்காது என்பதே உண்மை. இவ்வாறு புகழ்ந்துள்ளார் ஹார்திக் பாண்டியா. யாருப்பா அதிக டக் அவுட்? இங்க கொஞ்சம் வாங்க. rohitsharmaவை அதிக டக் அவுட் என்று பேசியவர்களுக்கு அதிக ஆட்டநாயகன் விருது வென்ற வீரரும் நான் தான் என்று பதிலடி கொடுத்துள்ளார் rohitsharma. அதிக ஆட்டநாயகன் விருது வென்ற வீரர்கள் வரிசையில் 20 ஆட்டநாயகன் விருது rohitsharma, 19 ஆட்டநாயகன் விருது விராட் கோலி மற்றும் 18 ஆட்டநாயகன் விருது தோனி என்று IPL ஜாம்பவான்கள் ஆதிக்கம் செலுத்தி உள்ளார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான IPL cricket செய்திகளுக்கு Chithirai One Mediaவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.